என் அன்பு பிள்ளையே, நீ நினைத்ததை நான் நடத்தியே தீருவேன். இப்பொழுது மனதில் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அதை நான் உனக்காக உன்வசப்படுத்தத்தான் வந்து இருக்கின்றேன். உன் உயிரினும் மேலான உறவு இந்த நிலையில்தான் இருந்து கொண்டிருக்கின்றார். நீயோ அவர் தொலைதூரத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாரே, எப்படி இருக்கின்றார் ஏது இருக்கின்றார் என்று அவரை பற்றி மட்டும்தான் யோசித்து கொண்டிருக்கின்றார். உன் மனதிற்குள் சந்தேகத்தை வளர்த்து கொண்டிருக்கின்றார். என் பிள்ளையே, நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். தொலைதூரத்தில் இருந்தாலும் அவர் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதானே நீ யோசிக்கின்றாய். அவர் நன்மை நடக்க வேண்டும் என்றுதானே நீ என்னிடம் வேண்டிக் கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது என் பிள்ளையே, நிச்சயமாக அவர் நன்றாகத்தான் இருக்கப் போகிறார். வழி கொள்ளாமல் நாம் எந்த நிலையும் எதிர்கொள்ள முடியாது அல்லவா? அப்படிப்பட்ட நிலையைத்தான் இப்பொழுது நான் உனக்கு தந்து விட்டேனோ என்று என் மீது சங்கடப்பட்டும் சஞ்சலப்பட்டும் கொண்டு இருக்காதே. அப்படியே விட்டுவிடு. அனுதினமும் என்னை நீ எப்படியாவது ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று யோசித்து கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? பிரச்சனைகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதை எப்படி தவிர்ப்பது என்று தெரியவில்லையே என்று நீ நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே அந்த பிரச்சனையை அப்படியே விட்டு விட்டு பிரச்சனையை வளர்க்காமல் அமைதியாக கடந்து கொண்டே இரு. வாழ்க்கையை வாழ்வதற்கு தானே நீ உன் உயிரினும் மேலான உறவிடம் போய் அங்கு கோவப்பட்டு கொள்வதனால் ஒன்றுமே நடக்கப் போவதில்லை. அது மாறாக அமைதியாக கடந்து வந்து கொண்டே இரு. காலம் தன்னை கவனித்து கொண்டுதான் இருக்கின்றது. நிச்சயமாக இதிலிருந்து மீண்டு நான் எனக்கான பாதையை தருவேன் என்று நீ என் மீது நம்பிக்கை வைத்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றாய். முயற்சிகள் முக்கியம் என்று தானே நீ முயற்சியோடு இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உன் உயிரான மேலான உறவும் நிச்சயம் நன்றாகத்தான் இருப்பார். யாருக்கும் எந்த துரோகத்தையும் இழைக்காத என் பிள்ளையே, நீ உன் உறவானரை பற்றி மட்டும்தான் இங்கு சதா நேரமும் நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பட்சத்திலே உனக்கான வேலையை நான் செய்து தான் தரப்போகிறேன். யாரோ ஒருவருக்காக காத்திருந்த நிலையெல்லாம் மாறி இனி உனக்காக காத்திருக்கும் நிலையைத்தான் இந்த தாயானவள் உருவாக்க வந்திருக்கின்றேன். ஒவ்வொன்றாக மாறும் நிலை வந்து கொண்டுதான் இருக்கின்றது. எந்த ஒரு காரணத்திற்காகவும் நீ என்னை விட்டு போய்விடாதே. உனக்கு வெற்றியை தருவதென்று இந்த தாய் நான் உருவெடுத்த பிறகு.
நீ எதை பற்றி யோசிக்கின்றாய்? ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்காக நான் இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் வேலைகளை நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பட்சத்திலே உனக்கான நல்லதை நான் இங்கு தந்து கொண்டுதானே இருக்கின்றேன். மனதில் எந்த ஒரு மாற்றம் இருந்தாலும் சரி, உனக்கு நல்லது நடக்கும் எனில் அல்லது நல்லது நடக்க வேண்டும் என்று என்னை நீ விடாப்பிடியாக பிடித்து விட்டால் நல்லதுதான் நடக்கப் போகிறது. ஒவ்வொரு காரியத்திலும் நீ அவர் மீது அன்பையும் பாசத்தையும் எவ்வளவு வைத்திருக்கின்றாய் என்பதை தான் என்னிடம் காட்டிக்கொண்டு இருக்கின்றது. அப்படி இருக்கும் பட்சத்திலே உனக்கான வெற்றியை நான் தருவதென்று உறுதியேற்ற பிறகும் நீ ஏன் இங்கு என்னை விட்டு எங்கெங்கேயோ சென்று கொண்டிருக்கின்றாய்? முன்பெல்லாம் இந்த தாய் அழைப்பதற்கு முன்னதாகவே நம்மிடம் வந்து விடுவாளே, இப்பொழுது நாம் அழைத்தால் கூட இன்னும் வந்து சேரவில்லையே என்று நீ கண் கலங்கி கொண்டிருக்கின்றாய். கண் கலங்காதே. நான் உன் உயிரினும் மேலானவரிடம் போய்தான் உனக்கான காரியத்தை செயல்படுத்துவதற்காக இங்கு பார்த்து கொண்டு இருக்கின்றேன். அவருடைய மனதில் உன்னை பற்றி என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றாய் என்பதை நான் இங்கு புரிந்து கொண்டு இருக்கின்றேன். தவறாக புரிந்து விட்டால் இங்கு பிரிதல் நிரந்தரமாக விடக்கூடாது அல்லவா? அதற்காகத்தான் நான் அதை பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருக்கின்றேன். இனி எதை பற்றியுமே யோசிக்க வேண்டாம். என் பிள்ளையே, உனக்கான மகிழ்ச்சியான தருணத்தை தருவதற்கு இந்த தாய் வந்து கொண்டு இருக்கும்போது எல்லாம் இனி நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. அப்படியே விட்டு விட்டு என்னை விட்டு விட்டு சென்று விட்டாரே என்று யோசிக்க வேண்டாம். உன் மனதிற்குள் இருக்கின்ற கவலைகளை நீ என்னிடம் ஒப்படைத்து விட்டு நிம்மதியாக இரு. நிதர்சனமான உண்மை இதுதான். தனிமைக்கு ஒரு வசீகரம் இருக்கிறது. அது நம்மிடமே கேள்வி கேட்டு நம்மிடமே நேர்மையான பதில்களை பெற்றுக்கொள்ளும். அந்த அளவுக்கு உனக்கான விஷயத்தை புரிந்து கொள்ளும் தன்மை உனக்கான தனிமை உனக்கு கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், தனிமை என்ற உடனே ஐயோ இப்படி ஆகிவிட்டதே என்று நீ தவித்து கொண்டு இருக்காதே. உன் தவிப்புக்கெல்லாம் நான் பதில் கொடுக்கும் தருணமாகத்தான் இப்பொழுது இந்த தாய் நான் வராகி வந்து கொண்டு இருக்கின்றேன். சற்றும் யோசிக்காதே. உன் மனதிற்குள் இருக்கின்ற விஷயத்தை நான் இங்கு அறிந்து விட்டேன். செய்வதை துணிந்து செய் என் பிள்ளையே. அது உனக்கான உன் வாழ்க்கையை அங்கு வாழப்போவது வேறு யாரும் இல்லை, நீயாகத்தான் இருக்கப் போகிறாய். அப்படி இருக்கும் பட்சத்திலே உனக்கான வெற்றியை நான் தருவதென்று முடிவெடுத்து விட்ட பிறகும் எதை நினைத்தும் நீ கலங்கவே வேண்டாம். ஒவ்வொரு வேளையிலும் உனக்காக நான் வந்து கொண்டு இருக்கும்போது எந்த நிலை வந்தாலும் என் நிலை மாறாத என் பிள்ளையே, உனக்கு மகிழ்ச்சியின் தருணத்தை தருவதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து இனி ஏன் நீ பதற்றம் கொண்டே இருக்கின்றாய்? உனக்கான வாழ்க்கையில் நான் இங்கு உன்னோடு தானே இருந்து கொண்டு இருக்கின்றேன். என்னை தள்ளிவிட்டு போகாதே. நீ மனதில் நினைத்து கொண்டு இருப்பவர் உனக்காகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றார். உனக்கான வாழ்க்கை தான் அவரும் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நீயோ மனதிலே ஒன்றை வைத்து கொண்டு அவரிடம் கேட்கலாமா வேண்டாமா என்று நீ யோசித்து கொண்டு இருக்கின்றாய். இங்கு யோசிப்பதற்கு ஒன்றுமே இல்லை. உள்ளம் புறமும் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு விதமாக நீ வைத்து கொண்டு இருக்க வேண்டாம். உனக்கு என்ன தோன்றுகிறதோ அதை வெளிப்படையாக பேசிவிடு. ஆனால் இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசினால் இன்னும் நன்றாக இருக்கும் என்று தான் சொல்கிறேன். எந்த ஒரு காரியத்திலும் நான் உனக்காக இருப்பதை மட்டும் நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. உன் வாழ்க்கைக்கான தேடலில் உன் கூடவே இருந்து உனக்கான வாய்ப்பை தருவதற்காகத்தான் இந்த தாய் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, உன் மனதில் நான் உனக்காகவே உன் வாழ்க்கைக்கான தேடலை இங்கு தேடிக்கொண்டு இருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து இனி நீ பதற்றமே அடைய வேண்டாம். யாருக்காக காத்திருந்தாயோ அவரே உனக்காக உன்னை தேடி வரும் நிலையை தான் உருவாக்கப் போகிறேன். நீ ரொம்ப நாளாக எதிர்பார்த்தது, நீண்ட நாளாக காத்து கொண்டிருந்தவர், அவரை பற்றி நான் அறியாமல் இருப்பேனா? இதோ உன் அம்மையானவள் நான் நடத்தி வைக்கத்தான் போகிறேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. உன் பக்தியால் நான் மனம் இறங்கி விட்டேன். இனி எதற்காக நீ கவலைப்படுகிறாய்? கலங்காமல் இரு. கவலைப்படாமல் என்னை வணங்கிவிட்டு செல். மீதியை இந்த தாயே நான் பார்த்து கொள்கிறேன். நீ நினைக்கின்றாய் அவள் அமைதியாத்தானே இருந்து கொண்டிருக்கின்றாள், வெறும் கல்லாகத்தானே இருந்து கொண்டிருக்கின்றாள் என்று. யார் சொன்னது என் பிள்ளையே? நான் உன் பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். உன் பிரார்த்தனைகளை செவி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். இனியும் என் பிள்ளைகளை கைவிட்டு விடும் எனக்கு கிடையவே கிடையாது. எந்த நிலையிலும் என் நிலை மாறாத என் பிள்ளைக்கு நான் எப்படி இங்கு வெற்றியை தராமல் இருப்பேன்? உன்னுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும் தருணம் வந்து கொண்டிருக்கின்றது. நான் உனக்கான வேலையை இங்கு சிந்தித்து கொண்டேதான் இருக்கின்றேன். ஒரு பொழுதும் உன் லட்சியத்திலிருந்து எப்படி நீ விலகாமல் இருந்து கொண்டு இருக்கின்றாயோ அதுபோல நானும் என் முடிவில் என் பிள்ளைகளுக்கு கொடுக்க வெற்றியிலிருந்து விலகுவதே கிடையாது. உனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் நான் புரிய வைத்து கொண்டு இருக்கும்போது நீ காப்பாற்றதான் படுவாய். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, நல்வாழ்வுக்காகத்தான் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உனக்கான வெற்றியை தருவதற்காகத்தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீயோ நான் கண்டுபிடித்த புதையல் அல்லவா? அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் வேண்டுதலை எப்படி நிறைவேற்றாமல் இருப்பேன்? நீ நினைத்த விஷயத்தை நான் இங்கு உனக்கு எடுத்து தந்து உனக்கான வெற்றியை தருவேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ நினைத்து பார்க்க முடியாத நேரத்தில் உன்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வதற்காக இங்கு வந்திருக்கின்றேன். உன் பிரார்த்தனை அத்தனையும் நிறைவேறத்தான் போகிறது. இனி உன் வாழ்வில் நாள்தோறும் குவியும் வினாக்களுக்கு நான் நேரடியாக விடையளிக்கத்தான் போகிறேன்.
இனியும் கலங்காதே என் பிள்ளையே, நான் உன்னை தவிக்க விடப் போவதே இல்லை. நீ படும் துயரமும் துன்பமும் விரைவில் இங்கு மாறத்தான் போகிறது. விரைவில் நீ மகிழ்ச்சியின் எல்லைக்குத்தான் இங்கு செல்ல போகிறாய். உன் பிரச்சனைகள் எதுவானாலும் என் காலடியில் ஒப்படைத்து விடு. நான் உன் பிரச்சனைகளுக்கான பரிகாரத்தை மட்டுமல்ல, தீர்வை நோக்கி மட்டும்தான் இங்கு பயணித்து கொண்டிருக்கின்றேன். என் இருப்பிடமே உன் இதயமாக இருந்து கொண்டிருக்கும் போது நீ உன்னை விட்டு பிரிந்தவரை பற்றி யோசிக்க வேண்டாம். அவர் நன்றாகத்தான் இருக்கின்றார். நீ என் செல்ல பிள்ளை என்றால் அவரும் என் செல்ல பிள்ளையாகத்தானே இருப்பார். மறுபடி மறுபடி நீ எதை எதையோ நினைத்து மனம் குழம்பவே வேண்டாம். மனதிற்குள் என்ன இருந்தாலும் சரி, உனக்கான வேலைகளை செய்ய வைப்பதில் நான் மும்முரமாக இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நடப்பதையும் நடக்கப் போவதையும் பொறுத்திருந்து பார். நிச்சயம் வெற்றி தருவேன். நல்லது மட்டும்தான் உனக்கு நடக்கவே போகிறது. நீ நினைத்தது பலிக்கும் பார். ஓம் வராகி தாயே போற்றி.